ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வந்து எங்கள் பெரியப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். காலையிலே வந்துட்டோம். காலையிலனா 9 மணிக்கு, 9 மணிக்கு ஆட்டோ சொல்லி 9:30க்கு தான் ஆட்டோ வந்துச்சு. இங்கேருந்து யார் வீட்டுக்குன்னா எங்கள் பெரியப்பா வீட்டுக்கு. எங்கள் அண்ணிங்கெல்லாம் சொல்லியிருக்கோம், அண்ணன் இறந்துட்டாங்களா அந்த அண்ணி வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அண்ணிங்க ஆனால் காலையிலே வந்து சாமி கும்பிடணும்னு சொன்னால 9:30 மணிக்கே இங்கே வந்தாச்சு. வந்துட்டு காலை சாப்பாடு எங்கள் அண்ணி செஞ்சு வச்சுருந்தாங்க. அதனால் இங்கே வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள் பெரியம்மா இறந்து இன்னையோட வந்து 3வது வருஷம். நாங்கள் வந்து ஆசிரமத்துக்கு தான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் சரி நாங்கள் சமைச்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா அங்கே ஆசிரமத்தில் வந்து டேட் புக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, அதனால் நம்ம வீட்டில் இன்னைக்கு இல்லை நாளைக்கு இருக்குன்னு சொன்னாங்க. பெரியப்பாவுக்கு வந்து இன்னைக்கு கொடுக்கணும்னு ஆசை. சரி, அதனால் வீட்டில் உள்ளவங்க மட்டும் சாமி கும்பிடலாம் அப்படின்றதுக்காக இருங்க. இப்போ எங்கள் பெரியம்மா வந்துட்டாங்க போல, கூப்பிடுறாங்க. அதனால வந்துட்டு சமைக்கிறதுக்காக இன்னைக்கு நாங்கள் மட்டும் எல்லாம் வரல, சாதனா, தம்பி, ரஞ்சித் மாமா எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கோம். ஏன்னா சாதனா மட்டும் அங்கே இருக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து போகலாம் சாமி கும்பிட்றதுக்கு. அப்புறம் இங்கேயும் வந்து அண்ணிங்க அண்ணன் பசங்கள்லாம் தம்பியை பார்க்கணும் அப்படின்றனால சரி எல்லாருமே சேர்ந்து வந்துடலாம். ஏன்னா இங்கேருந்து அரை மணி நேரம் தான் நம்ம வீட்டுக்கும் இங்கேக்கும். ஆட்டோவில் வந்தால் ரொம்ப சீக்கிரம், பஸ்ஸில் வந்தால் லேட் ஆகும். சரி ஆட்டோவிலே வந்துடலான்றதுக்காக எல்லாம் ஆட்டோலேயே வந்தாச்சு. எல்லாம் கீழே சமைச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து நான் இங்கே சொல்லியிருக்கேன், இங்கே வந்து பெலா மரம் இருக்குது, பெலா மரம் இருக்குது. ஆனால் வந்து வந்ததே இல்லை. வருஷத்தில் ஏதாச்சும் ஒரு காய் வரும். போன வருஷம் ஒரு காய் வந்துச்சு, அதே மாதிரி இந்த வருஷம் ஒரு காய் வந்துச்சு. மாங்காய் வந்து இன்னும் பூ சரியாக வரல. அதனால் அப்படியே உங்ககிட்ட நான் எல்லாத்தையுமே இன்னைக்கு வந்து காட்டுறேன். செம்ம வெயில். ஆனால் வந்து கீழே வந்து அடுப்பில் வந்து எல்லாம் சமைச்சிட்டு இருக்காங்க. நான் சரி அப்படியே வீடியோ எடுக்கலாம். என்ன சாப்பாடுனா சாம்பார், வடை பாயாசம் அந்த மாதிரி. பாருங்க, என்னை பேச விடாமல் அங்கே வந்து எங்கள் அப்பா காக்கா இருக்குது, இங்கே வந்து எங்கள் பெரியம்மா காக்கா போல். நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க பாருங்க. இப்போது நம்ம மொட்டை மாடியில் இருக்க கீழே இறங்கி போய் என்ன பண்ணுறாங்கன்னு காட்டுறேன். இதுதான் வந்துட்டு பலா மரம். பாருங்க, மரம் பெருசு, பிஞ்சு வருது. தம்பி அழுவ ஆரம்பிக்கிறான். இவ்வளோ நேரம் வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக தம்பி தூங்கினா, இப்போ தான் எந்திரிச்சிட்டான். இங்கே வந்து எங்கள் அண்ணிங்களும் பாசமாக இருப்பாங்க. அதனால தம்பி ஆள் ஆளுக்கு வாங்கிக்குவாங்க. சாதனாக்கு இங்கே ஃப்ரீ. போன டைம்லாம் வந்து கிட்ட வந்து மாங்காய் மரத்தில் வந்து பூ வந்துடுச்சு. இன்னைக்கு வந்து வருஷம் வந்துட்டு இன்னும் அந்தளவுக்கு வரல.
அண்ணன் பிள்ளைங்களாம் வந்து ஸ்கூல் போயிருக்காங்க. 2 பேர் மட்டும் மத்தியானம் ஸ்கூலு, மீதி எல்லாருமே வந்து போயிட்டாங்க. நாங்கள் மட்டும் வரோம்னா ஸ்கூலுக்கே வெளில போயிருக்க மாட்டாங்க, லீவ் போட்டிருப்பாங்க. நாங்கள் வரோன்னு சொல்லலை, ஏன்னா பிள்ளைங்க லீவ் போடணும், இப்போ எக்ஸாம் டைம் வந்துச்சு அப்படின்றதுக்காக. பாருங்க நிறையா இருக்குது, ஆனால் பூ இல்லை. அதுக்கப்புறம் நெல்லிக்காய் மரம். இந்த நெல்லிக்காய் மரத்தில் தான் அம்மா, இந்த நெல்லிக்காயில் தான் அம்மா வந்து இப்போ வந்து ஊறுகாய் போட்டாங்க, பெரியப்பா கொண்டு வந்தாங்கன்னு. இங்கே வந்து வர தேங்காய்லாம் போட்டு தேங்காய் எண்ணெய்லாம் ஆட்டி வீட்டில் வந்து தேங்காய் எண்ணெயில தான் சமைப்பாங்க அண்ணிங்கெல்லாம். இது போட்டு வச்சுருக்கேன், என்ன கீரைன்னு தெரில, புளிச்ச கீரை மாதிரி தெரியுது. நெல்லிக்காய் குட்டியா, ரொம்ப குட்டியாக இருக்கும் இந்த நெல்லிக்காய். இங்கே எங்கள் பெரியப்பா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முருங்கைக்காவும் வந்து அவ்வளோ அவ்வளோ பெருசு இருக்குது. கொடுக்காப்புளி மரம் வெட்டிட்டாங்க இப்போது. இது வந்து ஆட்டுக்கு நாங்கள் வந்து செங்கற்பாலாம் இருக்கும்போது இதுலேருந்து உடச்சிட்டு உடச்சிட்டு போவோம். இப்போ நம்ம வீட்டில் ஆடே இல்லை. இங்கே கிட்ட தான் ஏர்போர்ட்டு, அதான் ஃப்ளைட் சத்தம் கேட்டிருக்கோம். அது கிட்ட போகிற மாதிரி இருக்கும், பார்க்கவே நல்லா இருக்கும். வெயில். செம்பரி ஆடு. அந்த சைடு ஃபுல்லாக மாடு, இந்த சைடு ஃபுல்லாக ஆடு. முருங்கை மரம், வேப்ப மரத்தில் எல்லாம் கொட்டிட்டு திருப்பி வந்து இப்போ பூ வைக்க ஆரம்பிச்சிச்சு. நல்ல பெருசு முருங்கைக்காய், பார்க்கவே செம்மையாக இருக்குது. நல்ல ஹைட்டு. ஒரு குடும்பத்துக்கு ஒரு முருங்கைக்காய் போதும் அந்த அளவுக்கு. இங்கே இந்த வருஷம் வந்து முருங்கைக்காய் சீசன் போல். முருங்கைக்காய் எல்லா மரத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய நிறையா தான் இருக்குங்க. எவ்வளோ லென்த்தாக இருக்குது, பச்சை பாம்பு மாதிரி இருக்குது டக்குன்னு பார்க்கும்போது. நல்லா லென்த்தாக இருக்குது முருங்கைக்காய். அதனால் நிறையா முருங்கைக்காய் இருக்குது. ஆனால் எல்லாமே பிஞ்சாக இருக்குது, இன்னும் ரொம்ப பெருசாகலை. அதுவும் பாருங்க, அந்த நடுவில் இருக்க முருங்கைக்காய் இன்னும் பெருசு. தம்பி அழுவ ஆரம்பிச்சிட்டான், எல்லாம் சமைக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மனோரஞ்சிதம் பூ. பூ இருக்குது, ஆனால் பச்சையாக இருக்கவும் தெரில. அம்மா சொன்னாங்க இன்றைக்கி சாயங்காலம் கோவிலுக்காக பறிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு. அப்போ நான் காட்டுறேன். இங்கே வந்து பெரிய அண்ணி வந்து முட்டைக்கோஸ் அரிஞ்சிட்டு இருக்காங்க.
இந்த காயை கிஞ்சி போடு வேகட்டும்.
கடையணுமா?
முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார், கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு கூட்டு. வெளியிலே இடம் இருக்கனால காத்தோட்டமாக வெளியிலே சமைச்சிக்கலான்றதுக்காக அடுப்பத்தை வச்சு வெளியிலே சமைக்கிறாங்க. ஏன்னா எல்லாம் தேங்காய். இதுங்க பலாப்பழம் காட்டுறேன். வந்துருங்க, ஒரே ஒரு பலாக்காய். போன வருஷம் இந்த இடத்துல இருந்துச்சு. எல்லாருமே போய் நாங்கள் தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருந்தோம். இந்த வருஷம் ஆனால் மேலே இருக்குது, இன்னும் பெருசாகணும்னு நினைக்கிறேன். ஒன்றே ஒன்று. ஆனால் நிறையா பிஞ்சு இருக்குது, அப்படியே கருப்பாயிருந்து பாருங்க, கருப்பாயிடும். எப்படி இந்த கலரில் இருக்கா பாருங்க. ஆனால் அதுக்கப்புறம் பாருங்க அப்படி வெம்பி இந்த மாதிரி கலர் அப்படியே மாறிடுது. ஆனால் இதுக்கும் நிறையா வச்சுட்டாங்க, ஆனால் எதுவுமே சரியாகலை. இந்தாங்க ஒரே ஒரு மரத்தில் 3 காய் இருந்துச்சு பாருங்க. ஒரு சின்ன மரம், ரொம்ப பெருசு கூட இல்லை, அதுலேயும் எவ்வளோ பெரிய காய். ஒரே ஒரு முருங்கை மரம். நெல்லிக்காயெல்லாம் கொட்டி கிடக்கு. இங்கே வந்துட்டு சரியாக எல்லாம் ஸ்கூல் வேலை, ஏன்னா சின்னண்ணி வந்து டியூட்டிக்கு போயிடுவாங்க, தம்பி பாப்பா எல்லாமே போயிடுவாங்கன்றனால நெல்லிக்காய்லாம் வந்து ரொம்ப எடுக்கிறது இல்லை. பாருங்க நெல்லிக்காய் இதான் ரொம்ப ரொம்ப பெருசும் இல்லை, சின்னது. இந்த பாருங்க இந்த மாதிரி நெல்லிக்காய். இந்த தடவை மாங்காய் மரத்தில் பூவாவே காணா. இப்போது வந்து எங்கள் ஊரில் வந்து 1 கிலோ மாங்காய், கல்லாமணி மாங்காய் 70 ரூபா. உங்கள் ஊர்லலாம் மாங்காய் எவ்வளோன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சைடு பருப்பு வந்துருச்சு, இன்னொரு சைடு வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்துட்டு இருக்கு. அருவாமனையோட கொடுக்குறாங்க பாருங்க டீ. யாருக்குங்க கொடுக்கணுமா? எங்கள் பெரியண்ணி சின்னண்ணி 2 பேரும் சேர்ந்து டீ போட்டிருக்காங்க பாருங்க ஒரு டீயை. அதனால எல்லாத்துக்கும் டீ. உப்பு அம்மா இந்தா.
ஜூஸ் போடுங்கனாக்கா டீ போடுறீங்க.
நான் இட்லி சாப்பிட்டதுக்காக டீ பெரியப்பா.
இப்போ வெயில் என்ன இருக்குது?
ஆசிரமத்தில் டம்ளர்லாம் கிடையாது.
டீ தான். இப்போ 24ஆ 20.
சாதனாக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் ஜவ்வரிசி போட்டு பாயாசத்துக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த சைடு வந்து பருப்பு வந்தோடனே காய் போட்டு சாம்பார்.
சாம்பார் தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள். தம்பியை தூங்க வச்சுட்டு சாதனா தான் சமைக்கிறா. ஒரு சைடு உருளைக்கிழங்கு தோல் உரிக்கிறாங்க ரஞ்சிதம்மா. சாதனா வந்து கேரட் அரிஞ்சிட்ருக்கா. சனா ஹாய்
ஹாய்
ஹாய் சொல்லு சனா.
ஹாய்.
கை வச்சு ஹாய் சொல்லு சனா. தம்பி என்ன சனா பண்ணுறான்?
தூங்குறான் தொட்டியில.
தூங்குறானா?
அச்சோ தூங்குறான்னாவே அழுதுருவான், ஒரு பயம் வந்துடும்.
நிதமா ஹாய்.
ஹாய்.
இவர் தான் தெளிவாக இருக்கார். பெரியப்பா ஹாய். எங்கள் பெரியப்பா தான் சூப்பர் மாசு. மகா எங்கம்மா போகிற?
இந்த விரவு எடுக்க போறேன். அம்மா ஹாய் சொல்லுது பாரு.
எல்லாம் ஹாய். நான் வந்து தேங்காய் வந்து துருவ ரெடியாக இருக்கேன். அருவாமனை தட்டு, இந்த 4 தேங்காய் அரிஞ்ச முட்டைக்கோஸ் அரிகிறாங்க. அவங்க முட்டைக்கோஸ் அரிஞ்சிட்டு பாப்பாவுக்கு ஸ்கூல் கிளப்பிடுறதுக்காக நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானே நீ? அப்படிதான். வந்து தேங்காய் வந்து துருவிட்டேன். இந்த 4 தேங்காய் துருவுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு.
தூக்கி வைமா, ரசத்துக்கு நீ சட்டியை தாளிக்கலாங்கிறேன்.
ஏன்னா அருவாமனை வந்து சாஃப்டாக ஒரு மாதிரி முள்ளு முள்ளாக இல்லாமல் இருந்துச்சு.
அவ்வளவுதான், இதை வச்சுட்டு நான் தண்ணி ஊத்திட்டு எடுத்துட்டு வந்து.
அடுத்து வந்து
இதை மட்டும் போடு.
ஆமா, அது மட்டும் போட்டா
ரசம் தாளிக்கிறதுக்கு சாதம் எடுத்துக்கிட்டு இருக்கா. பாயாசம் ரெடி, சாம்பார் ரெடி. அந்த பக்கெட்டு ஒலை.
இந்த உருளைக்கிழங்கு தக்காளி அரியுமா சாதனா?
இன்னும் பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்தால் இன்னும் ஜாலியாக இருக்கும்.
அரிசியை கழுவி கொடுத்துட்டீங்களா?
பாருங்க, நிழலா இருக்குது, மரம்லாம் இருக்கனால நிழலா இருக்குது. கீழே
தக்காளி எத்தனை வேணும்?
சுற்றி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மரம் தான். ஆனால் மரம் எதுலேயுமே காய் இல்லை. நெல்லிக்காய் மரம் இருக்குது, காய் இல்லை. பலா மரம் இருக்குது, ஒரே ஒரு பலா மரம். பலா மரம் இருக்கிறதுக்கு நிறைய இத்தனை பிஞ்சு இருக்கிறதுக்கு நிறைய பலா மரம் இருந்தால் சூப்பராக இருக்கும்.
புளிக்குதா புளிக்கலையா?
சாம்பார் ரெடி, வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. பாயாசம் ரசம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்துட்டு உருளைக்கிழங்கு,
அவனை ஏன் சொல்லி
அங்கிட்டு சாதம், பட்டை கிராம்பு, வெங்காயம்,
என்ன போட்டிருக்கேன்? பட்டை, கிராம்பு, வெங்காயம், இலை போட்டுட்டு
தக்காளி.
கொஞ்சம் சைக்கிள் ஓவராக இருக்காங்க.
வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துருக்கேன்.
கொஞ்சம் சைக்கிள் அந்த சைக்கிள் ரெண்டு சைக்கிளும் ஓவராக இருக்குது.
வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்கு மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துருக்கேன்.
அங்கே பூ சைக்கிளுக்கு ஒரு நாள் எடுத்துகிட்டு போனால்.
நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். கரம் மசாலா வந்து அண்ணி எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. இதுலேயே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா முன்னாடியே அப்புறமா போட்டோம்னா பச்சை வாசனை இருக்கும். அதனால நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம்.
வெயில் வந்துருச்சு கரெக்டாக நடுவில்.
தேங்காய் ஊற்றிட்டேன். தேங்காயில் வந்து சோம்பு, கசகசா போட்டு அரைச்சிருக்கேன். இதில் கரம் மசாலா தூள் போட்டாச்சு. உப்பு முன்னாடியே வந்து போட்டிருக்கேன்.
இப்படி செஞ்சாதான் எல்லாத்துக்கும் பத்தும். நம்ம பொடிசாக அரிஞ்சா அது எல்லாத்துக்கும் பிடிக்கும், ஆனால் அது பத்தாது. அதனால இப்படி வச்சா மசாலாவோட இருக்கும், நிறையாவும் இருக்கும்.
தேவைங்களுக்கெல்லாம் பெரிய இப்படி தான் வைக்கணும்.
ஐஸ் நல்லா கொதிஞ்சு
பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சிருக்கேன். பச்சை வாசனை போயிடுச்சு, அப்படியே ஊற்றிக்கலாம்.
உருளைக்கிழங்க அப்படியே 4 3 அப்படியே போட்டு கிண்டுனா அது அப்படியே வந்து மசிஞ்சுக்கும். இப்போ ஐஸ்கிரீம் சின்ன பாக்கெட் போனாங்க இல்லை, அதனால இப்போ எல்லாரும் சாப்பிட போகிறோம். நான் கொஞ்சம் சாப்பிட்டேன். கூலிங் இல்லை, கொஞ்சம் குறைஞ்சிச்சு, கரைஞ்சிச்சு.
வேகமா அப்படி வைக்கிறேன், அது வீடியோ எடுத்து வச்சிருக்கீங்களா?
ரஞ்சிதம்மா இதே இடத்துல உட்காந்து காலிலேருந்து அரிஞ்சுக்கிட்டே இருக்காரு. இவர் தான் எல்லாம் அறிகிறாரு. காலையில 10:30 மணிலேருந்து
ஆமா ரஞ்சிதம்மா திருத்தமா தான் சொல்லுது.
9:30க்கு வந்தோம். அதுக்கப்புறத்துல இருந்து ரெடி. அங்கிட்டு சாரா முட்டைக்கோசா உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
தால்ச்சா ஏதோ கோழிக்கறி வறுக்கிறது.
இல்லை இல்லை, கோழிக்கறி வறுக்கல,
தால்ச்சா
முட்டைக்கோஸ் பொரியல்.
ஆரஞ்சு
முட்டைக்கோஸ் பொரியல். வெள்ளை பச்சை ஆரஞ்சு கட்டு சாணா அடுப்புனால சீக்கிரம் முடிஞ்சு. இன்னும் வடை அப்பளம்
ஆத்தாடி கரண்டி சுடுதுடி.
தேங்காய் துருவல் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இது வெந்துச்சுன்னா போட்டுற வேண்டியதான். இங்கே ரெடி. சாதம் வடிச்சாச்சு. அடுத்த ஓலைக்கு போட்டிருக்காங்க. தம்பிங்கெல்லாம் வந்தால் சாப்பிட்றதுக்காக. இங்கிட்டு வந்து ரஞ்சிதம்மா வந்து வடைன்னு சொல்லி எங்கள் சின்ன அண்ணி வந்து போண்டாவுக்கு மாவாட்டி கொடுத்துருக்காங்க. வடை போடுறதுல எங்கள் மாமா வேற லெவல். அதனால அதே சைஸ் வாரியா நம்ம கூட சின்னது பெருசும் போடுவோம். இவர் வந்து கரெக்டாக போடுவார். இந்த நாய்க்குட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம நான் சாரா வீட்டு சைடு குட்டி போட்ட நாய்க்குட்டி. இங்கே வந்து எங்கள் அண்ணி வந்து போன மே மாதம் லீவுக்கு வந்தனால 3 குட்டியை தூக்கிட்டு வந்துட்டாங்க. தம்பி தூங்குனா இப்போ எந்திரிச்சு அழுவ ஆரம்பிச்சிட்டான். மணி 2:15 ஆயிடுச்சு. நாங்கள் 10:30 மணி போல் 10 மணி 10:30 மணி போல் அடுப்பத்தை வச்சோம். கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 2 ஆயிடுச்சு எல்லாம் முடிக்கிறதுக்கு. ஜில்லு மாதிரி இருக்குது டக்குன்னு பார்க்கும்போது. ஐயோ எல்லாம் ஓடியாருது. ஏ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, போங்க போங்க போங்க. இதெல்லாம் வந்து அவன் குட்டியாக அங்கே வீட்டிலேருந்து தூக்கிட்டு வந்தது. வடை போடுறேன்னு சொல்லிட்டு 2 பேரும் போண்டா போட்டுட்டு இருக்காங்க.
நாங்க போடுறதுதான் போண்டா.
இது யார் ஆட்டினாங்கன்னா அந்த அங்கே நிற்கிறாங்க பாருங்க, எங்கள் சின்ன அண்ணி. அந்த அண்ணி வேத்த வேலை. வடை போண்டாவாயிடுச்சு.
நான் மாவு போட்டு ஆட்ட
எப்படியெல்லாம் பேசுகிறாங்க பாருங்க, செஞ்ச தப்பு. அங்கிட்டு போண்டா போட்டிருக்காங்க, இங்கிட்டு அதிர்சம் அதிர்சம் போட்டிருக்காங்க.
இது ஃபஸ்ட்டு வடை போட்டோம், இதை போட்டோம். இங்க பாருங்க,
அப்பளம் நொறு.
கிரைண்டர் சரியில்லை.
அதை சொல்லலையே அவங்க.
ம்.
அதான்
அண்ணி ஆட்டினாங்க, என்ன குறை சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை தான்.
ஆமாங்க, ஏன் இப்படி இருக்குன்னா?
தம்பி சமையெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து எல்லாமே எடுத்து வைக்கிறாங்க. இவங்க தான் எங்கள் பெரியம்மா.
இனிமே வந்துட்டு என்ன பண்ணாலும் இந்த ஈ சீசனால ஈ வந்துடும்.
மாம்பழ சீசன் வந்தாலே கொசு வந்துடும். கொசு ஈ கொசு
ஈ ஈடா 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 கண்ணு ரெண்டு ஈடா.
பாட்டா வாங்கி
மா, இந்த ஒரு இலை பொடி போட்டுக்குள்ள வச்சிருக்கேன், அந்த இலையில மட்டும் வைக்கணுமா பழம்? ஆமா, அந்த பழம் அதெல்லாம் அதுக்குள்ள வைங்க.
இங்கே எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
இது ரெண்டுலயும் சோறு காய்ங்க வச்சா போதும்.
வெயில் இன்னைக்கு அந்தளவுக்கு இல்லை, மழை வர மாதிரியே இருக்கு. சாமி கும்பிட எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
என்னடி சாமி காஞ்சிருச்சுடி, எடுத்துக்கிறேன்டி எடுத்துக்கிறேன்டி எடுத்துக்கிறேன்டி.
நின்னுக்க.
பெரியப்பா சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.
பிரியங்கா சாமி கும்பிட்டாங்க.
அடுத்து வந்து காக்காக்கு சாப்பாடு எடுத்துட்டு போவோம்.
சாமி கும்பிட்டாச்சாடி, சாமி கும்பிட்டாச்சாடி. இங்க பாரு சாமி, வீடியோ எடுக்கிறாங்க பாரு சாமி, வீடியோ எடுக்கிறாங்கடி.
தங்கப்புட்டு தங்கப்புட்டு எடுக்க முடியாது. கேளு சரணு தங்கம்மா.
இப்படி
புள்ள நான் அங்கிட்டு தெரிஞ்சா கருப்பா தர்றாங்க.
ஆமா, என்னைய மாதிரி எந்த பிள்ளையும் காட்டு புள்ள பயப்படாம.
பயந்துட்டு ஓடுறாரே, சரணு செல்லமான்னு கேட்டா. சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டுட்டு காக்கா பார்த்தோம். காக்கா வரல, லேட் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பசுமாடு நாங்கள் இங்கேருந்து கூப்பிட்ட உடனே பார்த்திங்கன்னா வந்துருச்சு.
வெளியில போய் உட்காந்துருக்கா.
எப்போதும் காக்காவுக்கு வைப்பாங்க, காக்கா இல்லைன்னா பசுமாடு இல்லைன்னா விளக்குக்கு வைப்பாங்க. ஆனால் வந்து பசுமாட்டுக்கு வச்சாச்சு.
ஆஹா,
ஜாங்கிரி சாப்பிட்டுச்சா இல்லையா நீ?
தலையை எடுத்துக்கம்மா.
ஆம்,
ஏ கொம்பு முட்டிட போதுமா? என்ன பெரியம்மாவுக்கு ஜாங்கிரி பிடிக்கும், ஜாங்கிரி நீட்டுனா ஜாங்கிரி சாப்பிடாம மத்ததை சாப்பிடுத.
பரவாயில்ல. இந்த மாடு வந்து நாங்கள் அங்கேருந்து கூப்பிட்டோம், அங்கே நின்றுச்சு, அந்த மூலையில் நின்றுச்சு. கூப்பிட்ட உடனே கரெக்டாக வந்துருச்சு.
ஒருவேளை உங்க அண்ணன் வந்துட்டாரா?
எங்க அண்ணன் சாம்பார்லாம் சாப்பிட மாட்டாரு. ஜாங்கிரியை போட்டாச்சு. கீழே வடை விழுந்துருச்சா?
ஏம்மா அம்மா, அந்த இலையை அப்படியே இழுத்து வச்சுட்டோம்மா கீழே. ஏம்மா மண்ணு இல்லாம சாப்பிடாது.
எப்போதும் இங்கே தண்ணி வச்சிருவாங்க, அதனால மாடுங்கள்லாம் கரெக்டாக வந்து குடிச்சிட்டு போயிடும்.
அதுலயே போடுங்க. நீ
பசு மாட்டுக்கு வச்சு முடிச்சாச்சு. அடுத்து மீதி உள்ள மாடெலாம் எல்லாம் சாப்பிட போகிறாங்க.
மீதி உள்ள மாடெல்லாம் சாப்பிட போறாங்க.
ரெண்டு கால் உள்ள.
அவர்களுக்கு 2 கால், நமக்கு 4 கால். நமக்கு 2, அவங்களுக்கு 4.
நமக்கு 4, அவங்களுக்கு 4 காலு, நமக்கு 2 காலு.
கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சா வந்துருச்சு.
தண்ணி குடிக்க, தண்ணி குடிக்குது. பசுமாடு தாம்மா.
தண்ணி குடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக மாடு வந்து குடிச்சிட்டாங்க.
அதுல பாட்டி கட்டி என்ன போட்டிருக்காரு? அந்த கோடு போட்டு.
இப்போது சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு திருப்பி குட்டியாக ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். எங்கள் சின்ன அண்ணி வந்து கோவிலுக்கு போயிட்டாங்க. அதனால் நாங்கள் இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். மணி 6 ஆயிடுச்சு. ஆட்டோ வர சொல்லியிருந்தோம், ஆட்டோ வந்தாச்சு. என் தம்பியை வச்சுட்டு பஸ்லலாம் போக முடியாதுன்னா இங்கேருந்து 2 பஸ்ஸு மாறி போகணுன்றதுக்காக சரி ஆட்டோவில் போகலான்றதுக்காக ஆட்டோ. அண்ணி சின்ன அண்ணி போயிட்டாங்க. அதனால் பெரிய அண்ணி வந்து எல்லாம் அப்படியே இருக்குன்னு எடுத்து வைக்க போகிறாங்க. அவ்வளோதான். இப்போ நாங்களும் கிளம்ப போகிறோம். நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ தூரம் முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் பாய் சொல்லுங்க. பா ஃபேமிலியெல்லாம் பாய் சொல்லுங்க. ஆ பாய். இருட்டில் எல்லாம் கருப்பாக தெரியுதுங்க. போங்க அண்ணி பாய். தம்பி ஹவி பாய். திவிச ஒருத்தன் மட்டும் இன்னும் ஸ்கூல் விட்டு வரல. மற்ற மீதி 4 பேரும் இருக்காங்க. பாய். அத்தையோட செல்ல பொண்ணு. பாய் பாய். நாங்கள் இப்போ கிளம்புறோம்.